விட்டுக்கலாம். ரவை நல்லா வேகட்டும். உப்பு சேர்த்து அரைச்சிட்டோன்னா கார சட்னி ரெடி. வேகட்டும். ஆயிடுச்சுங்க. Friends, good morning, welcome back to Thulasi's kitchen vlog. இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட் காம்போ தான் பார்க்க போகிறோம். என்னென்ன செய்யலான்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வந்துட்டு நான் கேசரி வந்து செய்ய போகிறேன். நெய் சூட் பண்ணிவிட்டேன். முந்திரி இல்லாதனால பாதாம் திராட்சை மட்டும் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த சைடு வந்துட்டு பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அந்த பாதாம் திராட்சை நல்லா வதங்கிடுச்சு. இதே நெய்யில் நான் ரவை சேர்த்துக்கிறேன். இந்த சின்ன கிளாஸில் வந்துட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வந்துட்டு வதக்கி வச்சுக்கலாம். ரவை நல்லா வதங்கிடுச்சு. இதோ இந்த அளவுக்கு நல்லா வந்து வதங்கணும். இப்போது தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் ரவைக்கு ரெண்டு டம்ளர் த தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த டம்ளரில் வந்து அளந்துருக்கோமோ அதே டம்ளர் தான் நம்ம சேர்த்துக்கிறோம். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரவை நல்லா வேகட்டும். ரவை நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி நல்லா ஒட்டாமல் வந்துருக்கு பாருங்கள். இப்போ வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் ரவைக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகிட்டு வரணும். இது கூடவே ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இது எதுக்காகனா ஸ்வீட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துட்டு நல்லா அந்த அந்த ஸ்வீட்னஸ் நல்லா கொடுக்கும். ஒரு பிஞ்சு. நான் கலர் எதுவுமே சேர்த்துக்கலாங்க. நேச்சுரல் அந்த கலர் தான் நான் வந்து கேசரி இன்றைக்கி செய்ய போகிறேன். ஏலக்காத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. நெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கடாயில் நல்லா வந்து ஒட்டாமல் வரும் பாருங்கள், அதுதான் சரியான பதம். திராட்சை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக வந்து கார்னிஷிங்காக வந்து நான் வச்சுக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா அல்வா மாதிரி நல்லா கடாயில் ஒட்டாமல் வருது. கேசரி ரெடி. சரி, ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ கார்னிஷிங் நான் தூவி விட்டுருக்கேன். பாதாமும் திராட்சையும் நேச்சுரல் கலரில் சூப்பரான கேசரி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன செய்யலான்ட்டு பார்க்கலாம். கார சட்னிக்கு வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். ரெண்டு வந்து பெரிய வெங்காயம், ஒரு ஆறு ஆறு ஏழு வரமிளகா, நாலு ப நாலு அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு மூணு தக்காளி, இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
நல்லா வதக்கிட்டு உப்பு போட்டு நம்ம அரைச்சிட்டோன்னா கார சட்னி ரெடி. ஒரு சின்ன கோலி குண்டு அளவுக்கு புளி சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஆறட்டும். உப்பு சேர்த்து அரைச்சிட்டோன்னா கார சட்னி ரெடி ஆகிடுச்சு. ஊற்றியாச்சுங்க. இப்போ இட்லி வேகட்டும். வடையும் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த பக்கம் வந்துட்டு தோசை கலுக்கு தவா காஞ்சிடுச்சு. தோசை ஊற்றிடலாம். தோசையும் ரெடி ஆகிடுச்சுங்க. Okay friends, breakfast combo ready ஆகிடுச்சு. என்னென்னு பார்க்கலாம். வெண்பொங்கல், கேசரி, இட்லி, ஒயிட் சட்னி, கார சட்னி, தோசை, மெதுவடை. வாங்க சாப்பிட்லாம். இந்த காம்போ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.